Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மழை, புயல், வெயில்னு எப்படியோ நம்ம கடந்து வந்துட்டோம். வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படி இருக்கும், என்னென்ன ராசிக்கு என்னென்ன பலன்கள்னு ஸ்ரீ பாலா ஜோதிடம் பிரசன்ன திலகம் திரு நாகராஜன் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
கன்னிராசி நேயர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படி இருக்கும்னு பார்க்கலாமா?
கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு பிறக்கும் பொழுது தங்களுடைய ராசியிலேயே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். அவங்களுடைய ராசி அதிபதி மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். ஆண்டின் பிற்பகுதியில் குரு குரு பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைக்கப் போகிறது. உண்மையை சொல்லணும்னா வெற்றிகளை குவிக்கும் ஆண்டாக தான் இந்த ஆண்டு கன்னிராசினர்களுக்கு இருக்கிறது. உங்களுடைய தன்னம்பிக்கையும் மனதைரியமும் ரெட்டிப்பாக கண்டிப்பாக மாறப்போகிறது. இது வரைக்கும் மழை போல் இருந்து வந்த எல்லா பிரச்சனையும் பனி போல் விலகுவதற்கான நேரம்னே வந்து சொல்லலாம். நீண்ட நாட்களாகவே எனக்கு வந்து சொத்து இல்லை, வீடு இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வருடம் கண்டிப்பாக அவங்களுக்கு பிடித்த மாதிரி வீடும் மனையும் வாங்குவதற்கான ஆண்டுனே அது வந்து சொல்லலாம். நான் ரொம்ப நாளாக வெளிநாடு போகணும், வெளிநாட்டில் எனக்கு நான் வேலை பார்க்கணும், வெளிநாட்டில் நான் படிக்கணும்னு நினைத்திருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இந்த வருடம் வெளிநாடு போவதற்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்கும். எதிர்பார்த்த வேலை, நீண்ட நாட்களாகவே எனக்கு இந்த வேலை இந்த கம்பெனியில் தான் வேணும்னு நினைக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இந்த வருடம் அதுவும் கிடைக்கும். நீங்கள் நீர்நிலைகளுக்கு போகும்போது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ஏன்னா நீர்நிலைகளில் வந்து உங்களுக்கு ஒரு ஆபத்து இந்த வருடம் காத்திருக்கிறது. கணவன் மனைவி இருவரும் விட்டு கொடுத்து போவது நல்லது. நான் பெரியதா நீ பெரியதாங்கிறத அந்த ஈகோ அதை வந்து விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னா இந்த வருடம் சுமூகமாக பிரச்சனை எதுவும் இல்லாமல் இருக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரச்சனைகளை தயவு செய்து மூன்றாவது நபரிடம் விவாதம் செய்ய வேண்டாம். அது இன்னும் மென்மேலும் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுப்பதற்கான வாய்ப்புகளாக மாறிவிடும். ஆண்டின் பிற்பகுதியில் வருமானம் வந்து ரெட்டிப்பாகும். அதை எப்படி சேமிக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். ஏன்னா பொதுவாகவே கன்னிராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக செலவு செய்வார்கள். இரண்டாவது குழந்தை, நீண்ட நாட்களாக எனக்கு இரண்டாவது குழந்தை வேணும்னு நினைத்திருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இரண்டாவது குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க தென்படுறது. விவசாயிகளுக்கு, கன்னிராசியில் உள்ள விவசாயிகளுக்கும் ரியல் எஸ்டேட் தொடர்பான தொழிலில் இருப்பவர்களுக்கும் இந்த ஆண்டு ஒரு பொற்காலமான ஆண்டுன்னே சொல்லலாம். விவசாயிகள் அதிகமாக லாபத்தை ஈட்டுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
வங்கித்துறையில் வேலை பார்க்கும் பெண்கள், அதாவது கன்னிராசி பெண்களுக்கு வங்கித்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த ஆண்டு ஒரு நல்ல ஆண்டாக இருக்கும். உங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை அடுத்தவர்கள்ட்ட டிஸ்ட டிஸ்கஸ் பண்ண வேண்டாம். அது வந்து உங்களுக்கு ஒரு ஆபத்தில் போய் முடிகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. திருமணம் ஆகாத கன்னிராசி பெண்களுக்கு கண்டிப்பாக திருமணம் ஆகிவிடும். மாணவர்கள் கொஞ்சம் விளையாட்டை தவிர்க்க வேண்டும். விளையாட்டுத்தனமாக நான் அப்புறமாக படித்துக்கொள்வேன் என்று இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதற்கான தேர்வில் அதற்கான பலாபலன்களை நீங்கள் பெறுவீங்க. அதனால் அதிகமாக கவனம் தேவை. இந்த ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த தேர்வுகளுக்கு படித்து தேர்வு எழுதி காத்திருக்கும் மாணவர்களுக்கு இந்த வருடம் அவங்களுடைய சொந்த ஊர்லேயே போஸ்டிங் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக அவங்களுடைய பிறப்பு உறுப்புகளில் கொஞ்சம் நோய் தொற்று ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் அதில் மட்டும் கவனமாக இருந்து கொள்ளணும். மொத்தத்தில் இந்த வருடம் எண்பத்தி ஐந்து சதவீதம் நல்ல பலாபலன்களையே வந்து பெறப்போகிறீங்க கன்னிராசி நேயர்கள். திருச்சி மலைக்கோட்டையில் உள்ள உச்சி பிள்ளையார் கோவில் தரிசனம் சென்று சென்று தரிசனம் செய்வதும், திருப்பாம்பூரம் சென்று அங்கு திரு பாம்பூர சுவாமியை வந்து தரிசித்து வருவதும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மா மாற்றத்தை வந்து கொடுக்கும். நீங்கள் கொள்ளு தானம் செய்யணும். அதுதான் வந்து ஒரு சிறந்த பரிகாரம். ஏழை எளிய மக்களுக்கு கொள்ளு தானம் செய்வது ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மழை, புயல், வெள்ளம் இப்படி நிறைய விஷயங்களை நம்ம கடந்து வந்திருக்கோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அனைவருக்கும் நல்லபடியாக இருக்கணும் என்று எனது உபாசனை தெய்வமான பாலா திரிபுர சுந்தரியை வேண்டிக் கொண்டு எனது பலாபலன்களை சொல்ல ஆரம்பிக்கிறேன். நிகழும் மங்களகரமான சோபகிருது வருடம் ஹேமந்த ரிதவ் தட்சிணாயினம் மார்கழி மாதம் பதினாறாம் தேதி இந்த புத்தாண்டானது பிறக்கிறது. இந்த புத்தாண்டை பார்க்கும்போது கிரக சஞ்சாரங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது கன்னியா லக்னத்தில் மகா நட்சத்திரத்தில் இந்த புத்தாண்டானது பிறக்கிறது. லக்னத்திலேயே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். விருச்சிக ராசியில் சுக்கிர பகவானும் புத பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். தனுசு லக்னத்தில் செவ்வாயும் சூரிய பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். கும்பராசியில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். மீன ராசியில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். சிம்ம ராசியில் சந்திர பகவான் அமர்ந்திருக்கிறார். இதுதான் இந்த வருடத்தின் கிரக சங்க சஞ்சாரங்கள். இந்த வருடம் ஒரே ஒரு கிரக பயிற்சி மட்டும்தான் இருக்குது. வருட கிரக பயிற்சிங்கிறன்னு பார்க்கும்போது குரு பெயர்ச்சி மட்டும் மே மாதம் ஒன்றாம் தேதி மேஷத்தில் இருக்கும் குரு பகவான் ரிஷபத்திற்கு மாறுகிறார். அது ஒன்று தான் இந்த வருடத்தின் கிரக பெயர்ச்சி. ஸோ பொதுவாக இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இந்த ஆண்டு பிறக்கும் நிலையை வைத்து பார்க்கும்போது இந்த ஆண்டு சனியினுடைய ஆதிக்கமும் சுக்கிரனுடைய ஆதிக்கமும் புதனுடைய ஆதிக்கமும் நிறைந்து இந்த ஆண்டு பிறக்கிறது. சனி, சுக்கிரன், புதன் இவர்களுடைய ஆதிக்கத்தில் பிறப்பதனால் புதிய புதிய தொழில்நுட்பங்கள் இந்த வருடம் கண்டுபிடிக்கப்படும். புதிய புதிய தொழில்நுட்பங்கள், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிநவீன தொழில்நுட்பங்களுக்கு நிறைய ஒரு மாறுதல்கள் உண்டாகும் இந்தியாவை பொறுத்த மட்டும். தகவல் தொழில்நுட்பம், ஐடி துறை, அதுக்கப்புறம் டெலிகம்யூனிகேஷன் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தொலைத்தொடர்பு முதலான தொழில்கள் மேலோங்கும். நிறைய புது கண்டுபிடிப்புகள் இந்த வருடம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இந்திய விஞ்ஞானிகளுக்கு ஒரு நல்ல பொற்காலமான ஆண்டு அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேரும் புகழும் இந்த வருடம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுறது. அப்புறம் சினிமா துறை, சினிமா துறையை பொறுத்த மட்டும் புதிய புதிய இயக்குனர்கள் அவங்க படையெடுத்து வருவார்கள். புதிய புதிய படைப்புகளை நமது தமிழ் சினிமாவுக்கு அவங்க கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. கலைத்துறை நேரம் எடுத்துட்டேன்னா புதிய புதிய தொழில்நுட்பங்கள் வர்றதுனால அதற்கு ஏற்றவாறு அவர்களுடைய தொழில்நுட்ப முறையை கையாண்டு அவங்க அதுக்கு அடாப்ட் ஆகிப்பாங்க. அப்புறம் இராணுவம் மற்றும் போலீஸ் துறை அவங்களுக்கும் இந்த ஆண்டு நல்ல பொற்காலமான ஆண்டாக இருக்கும். இராணுவத்தை பொறுத்த மட்டும் உலக எங்கிலும் இருக்கும் மக்கள் வந்து மிற்ற நாடுகள் வந்து நம்மளுடைய இந்திய இராணுவத்தை பற்றி பெருமையாக பேசுகிற அளவுக்கு இந்த ஆண்டு ஒரு சிறந்த ஆண்டாக இராணுவத்துக்கும் போலீஸ் துறைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் வெப்பநிலை இந்த ஆண்டு மிற்ற ஆண்டுகளை விட ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப அதிகம். அந்த வெப்பத்தினால மரணங்களும் கூட்டு மரணங்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. சனியினுடைய ஆதிக்கத்தில் இந்த ஆண்டு பிறப்பதனால் எந்த தொழில் செய்பவனாக இருந்தாலும் நிறைய ஹார்ட் ஒர்க் செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும். எல்லாருக்குமே, எல்லா தொழிலும் உள்ளவர்களுக்குமே சோம்பேறித்தனமாக இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு கடினப்பட்டு அவங்களுடைய உழைப்பை கொட்டினால் மட்டும்தான் அவங்களுக்கான லாபத்தையும் வருமானத்தையும் அவங்களால ஈட்டக்கூடிய அளவுக்காக வந்து இந்த ஆண்டு இருக்கும். எல்லா முக்கிய முடிவுகளும் அரசியல்வாதிகள் நிறைய முக்கிய முடிவுகளை இந்த ஆண்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா முக்கிய முடிவுகளுக்குமே நீதிமன்றம் தலையீடு அப்படிங்கிறது வந்து இந்த ஆண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீதிமன்றத்தின் வாய்ஸ் அப்படிங்கிறது வந்து உயரும் இந்த வருடம். அரசியலில் ஒரு ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். என்ன மாதிரி மாற்றங்கள்னால், பெரும்பாலும் பெண் அரசியல் தலைவர்கள் அப்படிங்கிறவங்க இந்த வாட்டி நிறைய வந்து தென்படுவாங்க. திரைக்கு பின்னால் இவ்வளோ நாள் வந்து பெண் அரசியல்வாதிகள் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க. அவங்க எல்லாம் மக்கள் முன்னாலே மக்களுக்கு மக்களினுடைய ஆதரவை பெறுவதற்காக அவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். பொதுவாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பெண்களுக்கு ஒரு நல்ல ஆண்டாக, பொற்கால ஆண்டாக இருக்கும். நல்ல ஒரு மேன்மையான ஒரு ஆண்டாக இருக்கும், வளர்ச்சியான ஒரு ஆண்டாக இருக்கும். நிறைய பெண்கள் வந்து ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. வழக்கம் போலவே பெண் மாணவர்கள் அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா அதிக சதவீதத்தினுடன் தேர்வுகளில் வந்து வெற்றி பெறுவாங்க. அப்புறம் பத்திரிகை துறை கொஞ்சம் ஏற்கனவே கொஞ்சம் சர்ச்சையில் தான் இருக்குது. இந்த வருடம் இன்னும் சர்ச்சைகளுக்குள்ளாக ஆகுவதற்கு சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. தேவையில்லாத விமர்சனங்களில் கண்டிப்பாக அவங்க வந்து தென்படுவாங்க. முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் விவசாயிகளுக்கும் விவசாயத்துக்கும் ஒரு நல்ல ஒரு ஆண்டு அப்படிங்கிறதே வந்து சொல்லலாம். விவசாயத்தின் அவசியத்தை நாட்டு மக்கள் அனைவருமே உணர ஆரம்பித்து நிறைய பேர் விவசாயத்திற்கு உதவி செய்கிற விதமாக இந்த இந்த ஆண்டு வந்து இருக்கும். அப்புறம் இந்த காற்றாலை உற்பத்தி, காற்றாலை மூலயமா மின்சார உற்பத்தி வந்து இந்த வாட்டி ரொம்ப அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்தியாவுக்கு வந்து அதை நிறைய பேர் படையெடுத்து வருவாங்க. அதுவும் மேலும் தமிழ்நாட்டுக்கு, இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டுக்கு நிறைய மின்சாரம், காற்றாலை மின்சாரம் உற்பத்தி செய்கிற இடத்த வந்து தேர்வு பண்ணுறதுக்காக தமிழ்நாட்டுக்கு வருவாங்க. பேட்ரி மூலயமா இயங்கக்கூடிய வாகனங்கள் உற்பத்தி செய்யும் ஒரு ஆலைகள் வந்து தமிழ்நாட்டில் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அப்புறம் முக்கியமாக நாடுகளுக்கு இடையே ஒரு போட்டி பொறாமை இருந்து கொண்டே இருக்கும். நான் பெரியதா நீ பெரியதா அப்படிங்கிறது வந்து எப்போதுமே அந்த ஒரு போட்டி பொறாமை இருந்து கொண்டே இருக்கும். இந்த ஆண்டு ரொம்ப கடுமையாக இருக்கும். இந்த போட்டி பொறாமை கொஞ்சம் போர் மூல அளவுக்கு கூட கொஞ்சம் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுறது. மொத்தத்தில் பண வருவாய்க்கு எந்த விதமான ஒரு இதுவும் இருக்காது. ஆனால் கடின உழைப்பை நம்பி இந்த ஆண்டு நம்ம எல்லாருமே கொஞ்சம் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
நன்றி, வணக்கம்.